ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பணம் கடனா கேட்டா என்ன பண்ணணும்னு பார்க்கலாமா? நீங்க ரமேஷ்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு திடீர்னு ஒரு பைக் வாங்கணும்னு ஆசை வருது. ஆனா அவர்கிட்ட காசு இல்ல. உடனே அவர் அவரோட அத்தை மகன் சுரேஷை பார்க்க போறாரு. அவர்கிட்ட நேரா போய் எனக்கு ஒரு 80,000 ரூபாய் கடனா கொடுங்கன்னு கேக்குறாரு. சுரேஷுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற காசு எல்லாம் ஒரு கார் வாங்குறதுக்காக சேர்த்து வச்ச காசு. அதை தொடவும் அவருக்கு விருப்பம் இல்ல. ஆனா ரமேஷுக்கு இல்லைன்னு சொல்லவும் முடியல. கடைசியா ரொம்ப கேட்டு எப்படியாவது சீக்கிரம் தந்துடுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் சுரேஷ் பணம் கொடுக்க ஒத்துக்கிட்டாரு. ஆனா சுரேஷுக்கு 3 ரூல்ஸ் தெரியாது. அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். அதுக்கப்புறம் ரமேஷ் உங்க வீட்டுக்கு வர்றாரு. உங்ககிட்டயும் வந்து எனக்கு ஒரு 80,000 ரூபாய் கடனா கொடுங்கன்னு கேட்கிறாரு. நீங்க என்னன்னு விசாரிச்சா பைக் வாங்கி ஃபுட் டெலிவரி பண்ண போறாராம். ஐடியா நல்லா இருக்கேன்னு தோணுது. அதனால நீங்க உங்க எமர்ஜென்சிக்கு வச்சிருந்த காசுல இருந்து ஒரு 80,000 ரூபாயை கொடுக்குறீங்க. நீங்க ரெண்டு பேரும் அவர் மாசம் 1ஆம் தேதி 8,000 ரூபாய் தர்ற மாதிரியும் 10 மாசத்துல எல்லா கடனையும் அடைச்சிடுற மாதிரியும் பேசிக்கிறீங்க. கடைசியா ரமேஷ் பெஞ்சமின் வீட்டுக்கு போறாரு. போய் அவர்கிட்டயும் பைக் வாங்க காசு வேணும்னு ஒரு 80,000 ரூபாய் கடனா கேட்கிறாரு. பெஞ்சமினும் அவர்கிட்ட இருந்த காசை கடனா கொடுக்க ஒத்துக்கிட்டாரு. ஆனா அவரு ஒரு கண்டிஷன் போடுறாரு. நண்பா, 4 மாசத்துல நீ பணத்தை திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா இந்த தேதிக்கு அப்புறம் 5% இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்றாரு. இப்ப சொல்லுங்க, ரமேஷ் முதல்ல யாருக்கு பணம் கொடுப்பாரு? நீங்க நினைக்கிற மாதிரி அவர் முதல்ல பெஞ்சமினுக்கு தான் காசு தருவாரு. ஏன்னா யாருக்கு தான் எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க பிடிக்கும் சொல்லுங்க. ரெண்டாவது உங்களுக்கு தருவாரு. ஏன்னா மாசம் மாசம் ஒரு டேட்ல காசு தரேன்னு சொல்லி இருக்காரு. கடைசியா தான் சுரேஷுக்கு தருவாரு. ஏன்னா அவர் எப்போ முடியுமோ அப்போ தரேன்னு சொல்லியிருக்காரு. அது எப்போன்னு யாருக்குமே தெரியாது. இதுல ரமேஷ் வேலைக்கு போய் ஒழுங்கா காசு கொடுத்தா சரி, இல்லன்னா சுரேஷ் அவரோட கார் வாங்குற காசை இழந்துடுவாரு. நீங்க உங்க எமர்ஜென்சி ஃபண்டில் இருந்து காசை இழந்துடுவீங்க. பெஞ்சமினுக்கு அவரோட பல்ல சரி பண்ண முடியாம போயிடும். அதனால யாராவது உங்ககிட்ட பணம் கேட்டா இந்த 3 ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல முக்கியமானது என்னன்னா, எவ்வளவு காசு நீங்க திரும்பி வந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு காசு மட்டும் கொடுங்க. ஒருவேளை அந்த காசு போனா கூட பிரச்சனை இல்லைன்னு நீங்க நினைச்சா மட்டும் கொடுங்க, இல்லைன்னா கடனே கொடுக்காதீங்க. ரெண்டாவது, பணம் கொடுத்தா என்னைக்கு எவ்வளவு காசு தரேன்னு தெளிவா சொல்லுங்க. முடிஞ்சா அதுக்கு ஒரு பேப்பர்ல எழுதி வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. மூணாவது, நீங்க ஒரு பெரிய தொகையை கடனா கொடுத்து அதுக்கு ரொம்ப நாள் ஆகுதுன்னா அதுக்கு வட்டி வாங்குங்க. நீங்க அதிக வட்டி வாங்கணும்னு சொல்லல, அந்த காசுக்கான மதிப்பு குறையாம இருக்கத்தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம வட்டி வாங்குறதுனால அவங்க கரெக்டா காசு தர்றதுக்கு ஒரு இன்சென்டிவா இருக்கும். ஆனா உங்களுக்கு தொந்தரவு வேண்டாம்னு நினைச்சா காசு கொடுக்காமையே இருந்துடுங்க. ஒருவேளை உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல சொந்தக்காரங்களோ ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு கடனா கொடுக்கறதுக்கு பதிலா உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.